கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்கள் வீட்டில் ஜெப கூட்டங்கள் நடத்துவதுண்டா? அக்கம் பக்கத்தினர் கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு ஏதாவது முயற்சிகள் செய்கிறீர்களா? எரேமியா லான்வர் என்பவருடைய சாட்சியை குறித்து கேள்விப்பட்டேன். அவருக்கு தன் தேசத்தை குறித்த ஒரு பாரம் இருந்ததால் அவர் ஒரு ஜெப கூட்டத்தை ஆரம்பித்தார். ஒவ்வொரு வீடு வீடாக சென்று ஆட்களை வருந்தி அழைத்தார். நல்ல விளம்பரமும் செய்தார். ஏராளமான பேர் வருவார்கள் என்று எதிர்பார்த்திருக்க வந்தது 6 பேர்கள் தான். ஆனால் அவர் சோர்ந்து போய்விடவில்லை. வாரத்திற்கு ஒரு முறை நடக்கும் இந்த கூட்டத்திற்காக ஊக்கமாக ஜெபித்தார். அடுத்த வாரம் 40 பேர், அதற்கு அடுத்த வாரம் 60 பேர். 6 மாதங்களுக்கு அவர் ஜெப கூட்டத்திற்கு ஏராளமான பேர் புறப்பட்டு வந்தார்கள். அதன் பின் ஜெப தேவையை உணர்ந்து அந்த பட்டணம் முழுவதும் ஏராளமான ஜெப கூட்டங்கள் நடக்கலாயிற்று. வாரத்திற்கு ஒரு முறை நடந்த கூட்டங்கள் தினந்தோறும் என்றாயிற்று. கர்த்தருடைய ஆவியானவர் அந்த ஒரு தனி மனிதன் முயற்சியை ஆசீர்வதித்து அந்த பட்டணத்தில் பெரிய எழுப்புதலை உண்டாக்கிவிட்டார். ஆம் தேவ ஜனமே, கடைசி நாட்களுக்கு வந்துவிட்டோம். நமது தேசத்தில் நடக்கும் கொடுமைகளுக்கும் வஞ்சகங்களுக்கும் ஒரு முடிவில்லை. உங்கள் அருமை இரட்சகர் ரத்தம் சிந்தி மரித்து 2000 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் தேசம் சந்திக்கப்படவில்லையே. உங்கள் உத்தரவாதத்தை உணர்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். கர்த்தருக்காக எழுப்புதல் ஏற்படுத்த முன் வருவீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் ஒருவர் எழும்பினால் போதும், தேசத்தையே மாற்ற முடியும். நீங்கள் ஒருவர் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நின்று அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களை நினைப்பீர்கள் என்றால் நிச்சயம் பெரிய மாற்றம் வரும். இதைத்தான் எசேக்கியேல் 22:30 சொல்லுகிறது. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். தேவ ஜனமே, பல்லாயிரம் கோடி ஜனங்களை உருவாக்கிய தேவன் தேசத்தை அழிக்காமல் இருப்பதற்கு ஒரே ஒரு மனிதரை தேடுகிறார். அந்த ஒரு மனிதனாய் ஏன் நீங்களும் நானும் இருக்கக்கூடாது என்பதை சிந்தித்து பாருங்கள். மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோமா? மற்றவர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதாவது முயற்சி செய்கிறோமா? ஆண்டவருடைய அன்பை மற்றவர்களுக்கு கொண்டு செல்ல ஏதாகிலும் சிறு பிரயாசத்தையாவது செய்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் அவருக்காக எழும்ப மாட்டோமா என்பதுதான். ஆண்டவருக்கு அநேகர் தேவையில்லை, ஒருவர் போதும். தேசத்தை அழிக்காமல் இருக்க திறப்பிலே நின்று செபிக்க ஒருவர் இருந்தால் ஆண்டவருடைய கோபத்தை ஆற்ற முடியும். ஏனென்றால் தேசத்தில் அநேக கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பார்க்கிற நீதியுள்ள நியாயாதிபதியாகிய நம் தேவன் பொறுமையாய் இருக்க முடியாது.
ஆனால் நீங்களும் நானும் ஜெபிப்போம் என்றால், திறப்பிலே நிற்போம் என்றால், ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் எடுப்போம் என்றால், அவருடைய கோபத்தை ஆற்றி அழிவுக்கு நேராய் செல்லுகிற ஜனங்களை மீட்க முடியும். அந்த ஒரு மனிதனாய் ஏன் நீங்களும் நானும் இருக்கக்கூடாது என்பதை சிந்தித்து அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.